அனைவருக்கும் வணக்கம். ஒரு மனிதனுக்கு பொறுமையும் நிதானமும் மிக மிக அவசியம். பொறுமையும் நிதானத்தையும் இழந்தால் பல இக்கட்டுகளை சந்திக்க வேண்டி வரும். பல இக்கட்டுகளை சந்தித்தால் மன உளைச்சல் உருவாகும், பகைவர்கள் உருவாவர், வீண் மனஸ்தாபம் உண்டாகும், வியாதிகளுக்கு அகப்பட்டு விடுவோம், மனநிலை பாதிக்கப்படும், மற்ற செயல்கள் தடைப்படும். பொறுமை மிக மிக அவசியம் வேண்டும். பொறுமையை இழந்தால், நிதானத்தை இழந்தால் நாம் அவசரப்பட்டு பேசிவிடுவோம், வார்த்தைகளை உதிர்த்து விடுவோம். அப்படி வார்த்தைகளை உதிர்த்து விடும் பொழுது அது மற்றவர்களுக்கு நெஞ்சில் அம்பு விட்டது போல் துளைத்துவிடும். அந்த துளைப்பு அவர்களையும் பாதிப்புக்கு ஆளாக்கிவிடும், நம்மையும் பாதிப்புக்கு ஆளாக்கிவிடும். இது தேவையா? தேவையில்லை. நிதானம் தேவை. எந்த சூழ்நிலையிலும் எவரிடத்திலும் எந்த செயலிலும் நிதானமாக பேச வேண்டும். நிதானமாக எதையும் கடைபிடிக்க வேண்டும். நிதானம் இருந்தால் நிம்மதியாக வாழலாம், மற்றவர்களையும் நிம்மதியாக வாழ வைக்கலாம். நிதானம் என்பது படித்தவர்களுக்கும் வேண்டும், பணக்காரர்களுக்கும் வேண்டும், பெரியவர்களுக்கும் வேண்டும், சிறியவர்களுக்கும் வேண்டும். கோபக்காரனுக்கு நிதானத்தை கடைபிடிப்பது என்பது பெரிய ஒரு சமாச்சாரம். நிதானத்தை கடைபிடித்தால் எவ்வழியிலும் செல்லலாம், நமக்கு பயமில்லை, நம்மால் மற்றவர்களுக்கு பயமும் இல்லை. நிதானம் என்பது செயல்களை லகுவாக நமக்கு முடித்து கொடுத்துவிடும். நிதானத்தை தவறினால் ஒரு குடிகாரனைப் போல நிதானத்தை இழந்துவிட்டால் சிக்கி தவிப்போம். அது சங்கிலி தொடர் போல வாழ்க்கையில் பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டே வரும். பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டே வரும் பொழுது நம்மை சார்ந்தவர்களும் அதில் பாதிக்கப்படுவார். நம்மை சார்ந்தவர்கள் பாதிக்கப்படும் பொழுது இளையவர்களாக இருந்தால் அவர்களுடைய எதிர்காலம் பாதிக்கும், முதியவர்களாக இருந்தால் அவர்களுக்கு நோய் பாதிக்கும். நாம் அதுக்கு ஆளாகக்கூடாது அல்லவா? சிந்தித்து பார்க்க வேண்டும். பொறுமையும் நிதானமும் எவரிடம் இருக்கின்றதோ அவர்கள் வாழ்க்கையை நல்வழியில் செலுத்துவார்கள். ஆனால் இந்த ரெண்டும் தவறினால் நாம் வாழ்க்கையில் முன்னேறுவது என்பது பெரிய சமாச்சாரம். துன்பத்தை அடுக்கிக் கொண்டே போக வேண்டிய சூழ்நிலை வரும். தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது VS ரோமா.